குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நமக்கு முன் நம் தாய் தந்தையை படைத்து, அதற்கு பின் நம்மை படைத்து, இதற்கு மேல் நம்முடைய சந்ததியை படைக்க உள்ள, நம்மை விட்டு பிரிந்த, நம் கண்களை விட்டு மறைந்த, நம்மை விட்டு இறைவனடி சேர்ந்த நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர், நம்முடைய பெற்றோர்களை நினைத்து வணங்கி வழிபட வேண்டிய நல்லதொரு சிறப்பான மாதம்தான் இந்த மாசி மாதம் என்பதாகும். இப்படிப்பட்ட மாசி மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் பகைவர் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு, ரிஷபராசியில். 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், அவரும் பகைவர் வீட்டில் வக்ரம் கொண்டு உட்கார்ந்து உங்கள் வீட்டை 7ஆம் பார்வையால் பார்க்கின்றார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்துள்ளார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியன் பகவான், சனி பகவான், புதன் பகவான், இவங்க 3 பேரும் சேர்க்கை பெற்று உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் வீடு மனை வாகனம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் சுக்கிரன் பகவான் உச்சம் பெற்று ராகு பகவானோடு சேர்க்கை பெற்றுள்ளார். இதனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன ஆகும்னா, மேலை நாடுகளுக்கு வேலைக்காக செல்லக்கூடிய நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது பெரிய படிப்பு படிப்பதற்காகவும் நீங்கள் மேலை நாட்டுக்கு செல்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அல்லது சுற்றுலாவுக்காக போவதற்காக உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வீடு மனை வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படியே போனால் 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ரணகுண ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் பகை பெற்று உக்காந்துங்கிறார். அதனால் தனுசு ராசி அன்பர்கள் தன்னுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். யாருக்கும் நீங்கள் கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். கடன் கொடுப்பதில் வாங்குவதில் சிக்கனம் தேவை.
ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் பகை பெற்று வக்ரத்தோடு உட்கார்ந்துருக்கிறார் ஏழாம் இடத்தில். ஏழாம் இடம் என்பது என்ன ஸ்தானம்னு கேட்டாக்கா மனைவிக்கு உண்டான ஸ்தானம். ஏழாம் இடத்தில் மனைவிக்கு உண்டான ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் வக்ரம் கொண்டு இருக்கிறார். அதனால் கணவன் மனைவிக்குள் கடுமையான வாக்குவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். எனவே கணவன் மனைவிக்குள் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. அப்படியே வந்தால் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. கேது பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதால கொஞ்சம் தங்கு தடைகள், தடை தாமதங்கள் ஏற்படும் தொழிலில். வேறு மற்றபடி வந்து தொழில் வந்து உங்களுக்கு இயல்பான நிலையிலிருந்து வருவாய் இயல்பான நிலையில் இருக்கும், பொருளாதாரம் இயல்பான நிலையில் இருக்கும். இப்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களை நீங்கள் வந்து கொஞ்சம் எடுத்து சொல்லி தான் இந்த ஒரு மாசி மாதத்தில் எடுத்து சொல்லி அவர்களை இது சரி இது தப்பு என்று சமாதானத்துக்கு கொண்டு வரணும். சகோதர சகோதரனுடைய இடம் மூணாவது இடத்துல வந்து சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அது அவருக்கு பகை வீடு. சனி பகவானுக்கு வந்து ஆட்சி வீடு. இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் ரெண்டு பேருமே எதிர எதிர நிற்பாங்க. சூரிய பகவான் வந்து மேஷத்தில் உச்சம் பெற்றாருன்னா சனி பகவான் வந்து துலாமில் உச்சம் பெறுவார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் எதிரிக்கு எதிரி, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு இந்த சனி பகவான் வீட்டில் போயிட்டு உட்காந்துருக்குறாங்க கும்பராசியில். இது கூட புதன் வேற இருக்கிறாரு. புதன் ஒரு குழப்பவாதி. அப்போ இந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே இந்த சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குது. இந்த சகோதரன் சகோதரிக்குள்ள மனக்கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சகோதரன் சகோதரிகிட்ட பேசும்போது கொள்ளும்போது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. இது போன்ற அமைப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. மற்றபடி தொழில் உங்களுக்கு இயல்பாக வழக்கமான நிலையில் இருக்கும். சில தங்கு தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். அது ஒரு சில தினங்களில் நன்றாக போயிடும். இப்படி இயல்பான வாழ்க்கை தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்க உள்ளது என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். உங்கள் யதார்த்த ஜோதிடர் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கங்க.